ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்காக செஞ்சு காட்ட போகிற ரெசிபியை நீங்கள் மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம். மெயினாக நைட்டு டின்னருக்கு இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு பல டாக்டர்ஸ்கள்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா இது நல்லா எளிதில் ஜீரணமாகக்கூடியது. நிறைய காய்கறியெல்லாம் சேர்த்து பண்ணும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான விஷயத்தை நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். இது கூட தாராளமாக சாம்பார், கொஞ்சமாக கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? ஒரு அகலமான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்த பருப்பு, அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடலை பருப்பு சேருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு உடச்சி போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து நம்ம விருப்பம்தான், விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைனா வேண்டாம். முந்திரி பருப்பு வந்து பாதி லைட்டாக கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மெல்லிசாக நீல வாக்கில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து போட்டு மிதமான தீயில வதக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து பொதுவாகவே ஒரு குறிப்பிட்ட ரெசிபி மட்டும்தான் மார்னிங்காக இருக்கட்டும், மதியமாக இருக்கட்டும், நைட்டுக்காக இருக்கட்டும், நம்ம திரும்ப திரும்ப அதே தான் செஞ்சிட்டே இருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சேஞ்சாக நம்ம ஃபேமிலியில் செய்கிறத விட நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம். புது புது ரெசிபிஸ், அதுவுமே ஹெல்த்தியானதெல்லாம் நிறைய இருக்குது. சிறுதானியங்களை வந்து உடம்புல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால் அந்த மாதிரிக்குள்ளதை நம்ம பார்த்த உடனே பிடிக்கலன்னு சொல்கிறத விட செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தா தான் அதை திரும்ப திரும்ப செய்ய தோணும். நம்ம குழந்தைங்களும் அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு அது கூடவே ஒரு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகாய் நான் 2 சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளி பழம், கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுட்டேன். இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அன்றைக்கி தான் வாங்கி தோல் உரித்து வச்சு அது இன்றைக்கி அதுக்குள்ளே முளைச்சி வந்துட்டு இருந்தாலும் இப்போ வந்து பட்டாணி சீசன், அதனால் இந்த மாதிரி எந்த ரெசிபி செஞ்சாலும் அது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறது நல்லது. சீசன் இருக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கிறது இன்னும் நல்லது. பட்டாணி போட்டதுமே அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு பொடி பொடிசாக கட் பண்ண கேரட், அதுக்கப்புறமா பீன்ஸ், இதை ரெண்டையும் சேர்த்துட்டேன். நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். நான் சேர்த்துருக்க காய்கறி இவ்வளோதாங்க. நீங்கள் இது கூட ஒரு கப் அளவுக்கு கேபேஜ் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸ்வீட் கார்ன் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா காலிஃப்ளவர் குட்டி குட்டியாக கட் பண்ண சேர்த்துக்கலாம். பசங்களுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன காய்கறியில் எதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கோ அதை மட்டுமே போட்டு செய்யலாங்க. வெளியிலலாம் கடையில் போயெல்லாம் வாங்க தேவையே இல்லை. இது நல்லா பாதி வதக்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். வெங்காயம் தக்காளியில் இருக்க ஈரப்பதத்திலே இந்த காய்கறியும் பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு காய் பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே இந்த டைமில் தெளிக்கக்கூடாதுங்க. அந்த வெங்காய தக்காளியில் இருக்கிறதுலே நல்லா அழகாக வதங்கி வந்துடும். இப்போ இது கூட நான் வந்து கோதுமை ரவா சேர்க்க போகிறேன். நான் இந்த பாத்திரத்துக்கு 3/4 கப் அளவுக்கு தான் நான் வந்து கோதுமை ரவா எடுத்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அது நல்லா புஸ்ஸுன்னு நல்லா பொதுமே இந்த கப்பை விட பெரிய கொஞ்சம் அதிகமாகவே நல்லா வந்துட்டு இப்போ அந்த கழுவி வச்சுருக்க கோதுமை ரவையை உள்ளே போட்டுட்டு எல்லா காய்கறிகளோடையும் சேர்ந்து நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதுக்கு சைடிஷாக நான் அன்றைக்கி வந்துட்டு சாம்பார் வச்சுக்க போகிறேங்க. அதனால தான் நான் வந்து காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது மட்டுமே தனியாக சுட சுட சாப்பிட்லாம், சைடிஷ் எதுவுமே இல்லாமல். அப்படி இருக்கும்போது பச்சை மிளகா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் ஒரு கப்பு கோதுமை ரவா எடுத்ததுக்கு 2.5 கப்பு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். இதை நீங்கள் வந்து குக்கரில் செய்கிறதா இருந்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கரெக்டாக 2 விசில் மிதமான தீயில வச்சு விட்டுட்டிங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வெந்து வந்துடும். இப்போ தண்ணி சேர்த்ததுமே நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதி வர்றதுக்காக நம்ம வந்து கடாயில் பண்ணுறதுனால அப்பப்போ திறந்து திறந்து பார்த்து கிண்டி கொடுத்துட்டு இருந்ததாலே போதுங்க. கோதுமை ரவை கிச்சடி தான் நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்டே இருக்கோம். வெறும் 10 நிமிஷத்தில் ரெடியாகி வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கம்மியானதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு தாராளமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா குருவை வெட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு விட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் இந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு நமக்கு வந்து கோதுமை ரவை கிச்சடி கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக செஞ்சாச்சு. பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சுட சுட இதை மட்டுமே வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டினா சாம்பார் கூடவே தேங்காய் வச்சு கெட்டி சட்னி சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்றவங்க கூட நல்லா விரும்பி அதிகமாகவே சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு கப்பு தான் கோதுமை ரவை சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் அளவுக்கு நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்துட்டு இப்போ நம்ம கிச்சடி ரெடி ஆகிட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். 2 நிமிஷம் கழித்து நாங்கள் உடனே சாப்பிட போகிறோம். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு வயிறு பசி எடுத்துட்டு அதனால் நாங்கள் சீக்கிரமாகவே சாப்பிட போகிறோங்க. நான் இன்றைக்கி பருப்பு ரசம் தான் வச்சுருக்கேன். சாம்பார் தான், ஆனால் கொஞ்சம் திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். காய்கறி எதுவுமே போடாமல். அப்போ தான் நம்ம வந்து அதிகமாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி எதுவும் பண்ணட்டுமான்னு கேட்டேன், வீட்டில் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இது மட்டுமே போதுமான்ட்டாங்க. சரி, நமக்கும் வேலை ஈஸின்னு சொல்லிவிட்டு நான் இதோடய நிறுத்திக்கிட்டேன். நீங்கள் இது கூட கொஞ்சமாக கெட்டி சட்னி தேங்காய் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை மீட்.